கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தில், கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்துள்ளார். அப்போ ஆண்டவர் வந்து சாராளுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னாரோ ஆண்டவர் அதை செய்து முடித்தார். பிள்ளையை தருவேன் ஆண்டவர் சொன்னார். அதே போல் கர்த்தர் அந்த குறித்த நேரத்தில் கர்த்தர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை அவருடைய வாழ்க்கையில் நிறைவேற்றினார். கர்ப்பம் செத்து போகிற நிலையிலும் பிள்ளை பெற முடியாத சூழ்நிலை கூட ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்துவ வாக்கை கர்த்தர் அவன் வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறார், நிறைவேற்றி முடிக்கிறார். அவர் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அதே போல் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் என்ன சொன்னாரோ, என்ன வாக்கு தத்தத்தை கொடுத்தாரோ அந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினஞ்சில் கூட தாவீதுக்கும் தம்முடைய வாக்கினால் சொன்னதை அவர் கரத்தினால நிறைவேற்றுகிறார். அப்போ தாவீதுக்கும் என்னெல்லாம் கர்த்தர் சொன்னாரோ அந்த வாக்கை அவருடைய கரத்தினால நிறைவேற்றி முடிக்கிறார். அப்போ அவர் வார்த்தைகள், அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் கிடையாது, மனமாற ஒரு மனுபுத்திரனும் கிடையாது. அவர் சொன்ன வாக்கை கர்த்தர் நிறைவேற்றுவார். அது போல் இந்த வார இந்த நாளில் கூட அந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் யார் யாருக்கு என்னென்ன வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்தாரோ, உங்கள் சபை மூலம் கொடுத்துருக்கலாம், தனிப்பட்ட விதத்தில் கொடுத்துருக்கலாம், உங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை, வாயினால் சொன்ன வாக்குத்தத்தத்தை ஆண்டவரோட கரத்தினால கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். நீங்கள் நினைக்கலாம், இத்தனை மாதம் ஆயிடுச்சே, இத்தனை வருஷம் ஆயிடுச்சே, என் வாழ்க்கையில் இன்னொரு வாக்குத்தத்தம் நிறைய வரலேன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் வாக்கு கொடுத்ததை அவர் வாக்கு மாற மாட்டார், அதை நிறைவேற்றி முடித்தது போல உங்கள் வாழ்க்கையும் தாவீது வாழ்க்கையில முடித்தார், சாராள் வாழ்க்கையில முடித்தார், சொன்ன அத்தனை பேரோட வாழ்க்கையில் அவர் சொன்னதை செய்து முடித்தார். உங்கள் வாழ்க்கையில சொன்ன காரியத்தை தேவன் செய்து முடிப்பார். பிள்ளைகளை குறித்து சொல்லியிருக்கலாம், அவருடைய எதிர்காலத்தை குறித்து சொல்லியிருக்கலாம், அப்போ உங்கள் குடும்பத்தை குறித்து சொன்ன அத்தனை வாக்கு தத்தத்தையும் இனி வருகிற நாட்களில் அவருடைய கரத்தினால் நிறைவேற்ற போகிறார். சோர்ந்து போகாதீங்க, தாமதமானாலும் நிச்சயமாக கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். வாக்கு கொடுத்துருக்கனால நிச்சயமாக சீக்கிரத்தில் அந்த வாக்கை தேவன் நிறைவேற்றுவார். வாழ்க்கையில் பிள்ளைகளை குறித்த காரியங்களாக இருக்கலாம், திருமண காரியங்களாக இருக்கலாம், பிள்ளை செல்வத்துக்காக இருக்கலாம், ஆசீர்வாதத்துக்குரிய காரியமாக இருக்கலாம், என்னென்ன ஊழியத்துக்குரிய காரியங்களாக இருக்கலாம், என்ன வாக்குத்தத்தம் தேவன் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது. நம்ப முடியாத காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். அதிசயமான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்து முடிக்கப் போகிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க கூட தான் இருக்காரு, உங்களை நேசிக்கிறாரு. செபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினுடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஆண்டவரே, எப்படி கர்த்தாவே சாரோல் வாழ்க்கையில் செய்து முடிச்சது போல ஆண்டவரே, தாவீதோட வாழ்க்கையில் சொன்னதை செய்து முடித்தது போல ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் சொன்னதை க செய்து முடித்து ஒவ்வொரு வாழ்க்கையில கர்த்தர் சாட்சியாக நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போகிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.